நல்லா இருக்கீங்களா? Okay, super super. டீச்சர்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா சமைச்சு தர்றாங்களா? ஆ? இந்த குட்டி பேச மாட்டேற ஏன்? சரி, ரைட். உங்களுக்கு அற்புதமாக தண்ணீர், சரிங்களா, குடிக்கிறது சுத்தமான தண்ணீர். அதுக்காகத்தான் உங்க ஹெட்மாஸ்டர் டீச்சர்லாம் கேட்டாங்க. அதற்கு நம்மளுடைய உங்க ஊர்க்காரர் ராமச்சந்திரன் எங்களுக்கு போட்டோகிராஃபர் உங்களையே இது பத்திரிகை செய்தியெல்லாம் வரப்போகுது, சரியா? டிவி பத்திரிகை செய்தியெல்லாம் உங்க முகம்லாம் வருது. அதனால உற்சாகமா இருக்கணும், சரியா? நல்லா உற்சாகமாக என்ன செய்யணும்? டிவி வருது. அதனால முதல் விஷயம், இந்த நம்ம என்னதே இருந்தாலுமே உங்களுக்கு ஆ சொல்லி தர்றாங்கல்ல, ஆ, நம்மளுடைய அறிவு கண்ணை திறப்பது யாரு? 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 அவங்க மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. நல்லா உற்சாகமாக, நல்லா கைதட்டுங்க, நல்லா உற்சாகமாக, நல்லா பாராட்டு. அதே போல வந்த உடனே உங்களுக்கு சமையல் சொல்லி தராங்கல்ல, சமையல் செஞ்சு தராங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. நல்லா உற்சாகமா பாராட்டு கொடுங்க, நல்லா உற்சாகமா. சரிங்களா? ரைட். ஒரு 5 நிமிஷம் நம்ம பேசணும். இங்க பாருங்க குட்டீஸ், குட்டீஸ் இங்க பாருங்க.
சேர் எடுத்து போட்டு உட்காருங்க.
இங்க பார்க்கணும், சரியா? இப்ப நீங்க எல்லாம் யார் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க, சொல்லு குட்டீஸ். Collector, super. ஆ? ஒவ்வொரு ஆள், ஒவ்வொரு ஆள். கலெக்டர், அப்புறம் கலெக்டர், ரெண்டு கலெக்டர். போலீஸ், அப்புறம் ஆர்மி, அப்புறம் doctor, doctor, police, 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 army, army, army. ஏன் போலீஸ் ஆர்மி நிறைய பேர் தலைவர் மலைக்குள்ள பிடிக்குது? ஆ? ஏன் சரி, அதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? படிக்கணும். குட்டீஸ் இங்க கவனிக்கணும். குட்டீஸ் பாப்பா என்ன செய்யணும்? படிக்கணும். சரியா? சரி, ரைட். அப்ப படிக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஸ்கூலுக்கு. சரி, ஸ்கூலுக்கு வந்தா என்ன செய்யணும்? படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? டீச்சர் சொன்னா, டீச்சர் சொன்னா, டீச்சர் சொன்ன வீட்டு பாடத்தை படிக்கணும், எழுதணும். சரியா? செய்யலாம். ஓகேவா? ஆ? அப்ப என்ன ஆகலாம்?
ஆகலாம். புரியுதா? அப்ப என்ன செய்யணும்? கலெக்டர் ஆகலாம், நீங்க இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம். போலீஸ் கிடையாது, சூப்பரண்ட் IAS, IPS, சரிங்களா? போலீஸை விட மிகப்பெரிய மாவட்ட மாவட்டத்துக்கே என்னது போலீஸ் இருக்கார்ல, இந்த ரெட் லைட் சுழண்டு வரும் பார்த்தீங்களா, அதுக்கு IPS ஆகலாம். கலெக்டருக்கு ஈக்குவல் யாரு? IPS, சரிங்களா? அவர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், சரிங்களா? ஆர்மியில பதவிக்கு போலாம். இதெல்லாம் யாரு? நீங்க தான். அப்ப நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கா இல்லையா? என்ன செய்யணும்? படிக்கணும். நான் சொல்றதை திருப்பி சொல்லணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத.